அசுத்தம், வேதனை, காம விகாரம், இச்சை, இதெல்லாம் கிறிஸ்து இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் கிறிஸ்துவோடு வாழும்போது ஒரு கனியுள்ள வாழ்க்கை. சமாதானம், சாந்தம், மகிழ்ச்சி, இச்சை அடக்கம், தயவு, பொறுமை, இதெல்லாம் கிறிஸ்துவோடு இருக்கிற, கிறிஸ்துவுக்குள் வாழும் வருகிற வாழ்க்கை. இன்னொன்று கனியற்ற வாழ்க்கை. இது கனி உள்ள வாழ்க்கை. நீ சில சபைக்கு போறாங்க, ஆனா கனி இல்லை. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் அவன் இன்னும் சரியா கிறிஸ்துவுக்குள் இல்லை. பேச்சு சரியில்லை, வார்த்தை சரியில்லை, நடத்தை சரியில்லை, அவங்க பிஹேவியர் கூட சரியில்லை. The reason they are not in Christ. அதாவது கிறிஸ்து இல்லாம வாழறாங்க. கிறிஸ்துவோடு வாழும்போது நிச்சயமாக ஒரு கனி இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டு அன்பு பிள்ளையே, சில பேர் ஒரு சந்தேகம், நான் கிறிஸ்துவோடு இருக்கிறேனா இல்லையா? அது ரொம்ப ஈஸி. உங்க கனிகளை உங்களை காண்பித்து கொடுத்து விடும். உங்கள் பேச்சு காண்பித்து கொடுத்து விடும். உங்கள் நடைகள் காண்பித்து கொடுத்து விடும். உங்கள் உடைகள் கூட அதை காண்பிக்கும். உங்களுடைய உள்ளம் கூட அதை காண்பிக்கும். இன்றைக்கு கிறிஸ்துவோடு இருக்கிறேன்னு சொல்றாங்க, இன்னும் உலக ஆசை போல, உடையில ஆசை போல, நகையில ஆசை போல, உலக ஆடம்பரங்கள் போல. ஆனா சொல்றாங்க, அவங்க எல்லாவற்றையும் துறந்தோன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் அந்த உடையின் ஆசை போல. அது தவறல்ல, தவறல்ல. மாசந்தோறும் மாதந்தோறும் ஒரு புது உடை வாங்கணும். அது எந்த அளவுக்கு அது ஏற்புடையதுன்னு புரியல. ஆனா எல்லாம் சொல்றாங்க. இந்த பாட்டு பாடுவோம் கிறிஸ்துமஸ்ல, கந்தை துணியோ கர்த்தருக்கு கடும் ஏழ்மை கோலம் அதுவும். அவங்க கட்டி இருக்கிற ட்ரெஸ் 10,000 ரூபாய். ஆனா அவங்க பாடுற பாட்டு கந்தை துணியோ கர்த்தருக்கு. யோசித்து பாருங்க. அப்ப there is a contrast between in Christ, out of Christ. அந்த கிறிஸ்துக்குள் வாழும்போது அந்த வித்தியாசம் தெரியும். ஒரு வித்தியாசமுள்ள வாழ்க்கை. எனவே தான் ஆண்டவர் சொல்றாரு, வித்தியாசம் உள்ளதற்கும் வித்தியாசம் இல்லாததற்கும், ஊழியம் செய்தவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் வித்தியாசத்தை அவர் கர்த்தர் காட்டுவார். இன்றைக்கு அதாவது கிறிஸ்துவோடு இருக்கிற வாழ்க்கை ஒரு பரிபூர்ண வாழ்க்கை, the life with abundance. Abundance சொல்லும்போது உலக பிரகாரமான abundance அல்ல, ஒரு மன நிறைவு. ஒண்ணுமே இல்லை ஆனா சந்தோஷம். எவ்வளவு பேர் பார்க்கிறேன், குறைந்த வருமானம், எளிமையான வாழ்க்கை, ஒரு சின்ன வீடு, சின்ன வாகனங்கள், ஆனா they're very happy. சில பேரை பார்க்கிறேன், ஆடம்பரமான வாழ்க்கை, எல்லாமே இஎம்ஐ. அவங்க இருக்கிற சோஃபால இருந்து, போன்ல இருந்து, ஈவன் டிவில இருந்து, மொபைல் இருந்து எல்லாமே இஎம்ஐ. அது ஆடம்பரமான வாழ்க்கை. கிறிஸ்துக்குள் இருக்கும்போது ஆடம்பரத்தின் மேல் ஆசை வராது. நீ ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கிறிஸ்துக்குள், அதாவது வித் கிரைஸ்ட் அது வரும்போது இந்த ஆடம்பரத்தின் மேல இதெல்லாம் ஆசை வராது, இது மேல ஆசை வராது. இன்னைக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், அது தேவை, இது தேவை. இந்த சில நமக்கு.